இப்ப என்னடான்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் கை கோத்து நிக்கிறது தான் ஊர் முழுக்க பேச்சா இருக்கு. இத பத்தி தினகரன் சொல்லும் போது, இது எங்களுக்குள்ள இருந்த பங்காளி சண்டைப்பா, இப்ப ஒண்ணும் கூடிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெசத்தை சொல்ல போனா இந்த பங்காளிக முன்னாடி பிரிஞ்சு நின்னு அடிச்சுக்கிட்டதும் அப்புறம் திமுகவை வீழ்த்துறதுக்காகவே ஒண்ணு சேர்ந்ததும் ஒரு பெரிய கதையே இருக்கு. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் செதறி போன எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சசிகலாவும் ஓபிஎஸும் சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்துல இப்ப டிடிவியும் இபிஎஸும் கூட்டணி வச்சிருக்காங்க. ஆனா சசிகலாவும் ஓபிஎஸும் இதுக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு இன்னும் தெரியல. அவங்க மௌனம் எதை காட்டுதுன்னு பொறுத்திருந்துதான் பாக்கணும். அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி போனோம்னா நைன்டீன் எயிட்டி செவன் டிசம்பர் இருபத்தி நாலு அன்னைக்குதான் AIADMK காரங்களுக்கு இந்த இடி விழுந்த செய்தி வந்துச்சு. எம்ஜிஆர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சுமே தமிழகம் உறைஞ்சு போச்சு. ராஜாஜி மண்டபத்துல அவரோட உடலை வச்சிருந்தப்ப மக்கள் திரண்டு வந்து கதறி அழுதாங்க. அப்போ நிதியமைச்சரா இருந்த Nedunchezhiyan தற்காலிக முதலமைச்சரா பொறுப்பேற்றுக்கிட்டாரு. எம்ஜிஆரோட இறுதி ஊர்வலத்துல பீரங்கி வண்டியில ஏறின ஜெயலலிதாவை சில பேர் தள்ளி விட்டாங்க. அந்த ஒரு சம்பவம் தான் அடுத்த கால் நூற்றாண்டு கால தமிழக அரசியலையே தலைகீழா மாத்துச்சு. நெடுஞ்செழியனுக்கு முதலமைச்சரா தொடரணும்னு ஆசை. ஆனா ஆர் எம் வீரப்பனும் எம்ஜிஆர் மனைவி ஜானகி அம்மாவை முதல்வர் நாற்காலியில உட்கார வைக்கணும்னு துடிச்சாரு. இதனால AIADMK ஜே அணி ஜா அணின்னு ரெண்டா பிரிஞ்சுது. ஜெயலலிதா பக்கம் Panruti Ramachandran, Thirunavukkarasu, K K S S ஆர்னு ஒரு படையே இருந்துச்சு. ஜானகி அம்மா பக்கம் RM Veerappan, பாவு சண்முகம்னு பழைய தலைக்கட்டுங்க இருந்தாங்க. ஒரு வழியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி ஆறுல ஜானகி முதலமைச்சரா பதவியேத்துக்கிட்டாங்க. ஆனா மூணு வாரத்துல மெஜாரிட்டியை நிரூபிக்கணும்னு ஆளுநர் சொல்லிட்டாரு. சட்டமன்றத்துல நடந்த ரணகளம் மெஜாரிட்டியை காட்டுறதுக்காக எம்எல்ஏக்களை இழுக்க பார்த்தாங்க. இதை முன்கூட்டியே மோப்பம் பிடிச்ச ஜெயலலிதா தன் பக்கம் இருந்த முப்பத்தி மூணு எம்எல்ஏக்களை பெங்களூரு, கோவா, மும்பைன்னு டூர் கூட்டிட்டு போயிட்டாரு. சட்டமன்றம் கூடுன அன்னைக்கு ஒரே அமளி துமளி தான். சபாநாயகர் பி ஹெச் பாண்டியன் ஜே அணியை சேர்ந்த முக்கியஸ்தர்களை பதவி நீக்கம் செஞ்சுதான் அறிவிச்சார். அவ்வளவுதான். சட்டசபைக்குள்ள நாற்காலி பறக்குது, மைக் உடையுது, ஒரே ரத்த களரிதான். கடைசியில வாட்டர் தேவாரம் தலைமையில போலீஸ் உள்ள புகுந்து தடியடி நடத்தி தான் கூட்டத்தை கலைச்சாங்க. ஜானகி ஜெயிச்சதா அறிவிச்சாலும் இது மைனாரிட்டி அரசாங்கம் சரியில்லைன்னு சொல்லி ஆளுநர் ஆட்சியை கலைக்க சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி முப்பதுல குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தல் சதுரங்க ஆட்டம். AIADMK பிரிஞ்சு கிடக்கிறத பார்த்துட்டு இப்ப அடிச்சாதான் சிக்ஸர்னு காங்கிரஸ் தனிச்சு நிக்க முடிவு பண்ணுச்சு. ஆனா திமுகவோ சிபிஎம் கூட சேர்ந்து வலுவான கூட்டணி அமைச்சு களத்துல இறங்குச்சு. தேர்தல் நடந்த முடிவும் வந்துச்சு. ஜே அணி இருபத்தி ஏழு இடத்துல ஜெயிச்சு ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவரானாங்க. ஜானகி அணியோ படுதோல்வி அடைஞ்சிச்சு. பி ஹெச் பாண்டியன் மட்டும்தான் ஜெயிச்சாரு. திமுக நூத்தம்பத்தி ஒரு இடத்தை பிடிச்சு அசுர பலத்தோட ஆட்சியை பிடிச்சது. கருணாநிதி மூணாவது முறையா முதல்வரானாரு. மீண்டும் ஒன்றிணைந்த AIADMK தோல்விக்கு அப்புறம் தான் புத்தி வந்துச்சு. ஜானகி நான் அரசியலை விட்டே விலகுறேன், எல்லாரும் ஜெயலலிதா தலைமையில ஒண்ணு சேருங்கன்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிப்ரவரி பத்துல ரெண்டு அணியும் ஒன்னா சேர்ந்து பழைய அதிமுகவா கம்பீரமா எழுந்துச்சு. இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு முட்டிக்கிட்டு நிக்கிற EPS, சசிகலா, டிடிவி இவங்க எல்லாரும் அன்னைக்கு ஜே அணியில இருந்தவங்க. ஆனா நம்ம ஓபிஎஸ் அன்னைக்கு ஜா அணியில இருந்தவர். அன்னைக்கு உடஞ்சி சிதறின அதிமுக அப்புறம் எப்படி விஸ்வரூபம் எடுத்துச்சுங்கிறது ஒரு சரித்திரம். இப்பவும் அதே மாதிரி ஒரு சூழல் இருக்கு. வரலாறு திரும்ப போகுதா இல்ல காலம் புது கணக்கை எழுத போகுதான்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.